வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் h raja அவர்கள் ஒரு படத்தில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இதுல என்னங்க இருக்கு? அவர் கதாநாயகனா நடிக்கக்கூடாதா? கதை நாயகனா நடிக்கக்கூடாதுன்னா கண்டிப்பா நடிக்கலாம். அந்த இது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் சினிமா எடுக்கலாம், யார் வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் எடுத்திருக்க படத்துடைய இந்த டீசரை பார்க்கும்போது அவ்வளவு மத வெறுப்பு, சாதி வெறுப்பு, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரான வெறுப்பு அரசியல் இருக்கு, மதத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியல் இருக்கு. முஸ்லீம்களை, விடுதலை சிறுத்தையை, ஒரு வெளிப்படையாக விடுதலை சிறுத்தைகளையும் இஸ்லாமியர்களையும் ஒரு ஒரு பகை சக்திகளாக சித்தரித்து இந்த படம் வருது. இந்த மாதிரியான திரைப்படங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. அனைவரும் சமம், மதச்சார்பற்ற நாடு, ஜனநாயகத்தை வலியுறுத்துகின்ற நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக அந்த படத்தினுடைய டீசர். படத்தினுடைய ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பருக்கையை டெஸ்ட் பண்ணி பார்த்தா போதும் ஒரு பானை சோத்துக்குவாங்க. அது மாதிரி டீசரை பார்த்தாலே அது பத்து பதினஞ்சு செ செகண்டு கூட வராது. இந்த டீசர்லாம் அவ்வளவு வன்மம் இருக்கு. thiruparakundram மலை சிக்கந்தர் மலையா வக்பு வாரியம் அறிவிச்சிருச்சு அப்படின்னு தண்டோரா போடுறாங்க. எப்படி அறிவிச்சாங்க, எப்போ அறிவிச்சாங்க? அங்கே எதுவும் இந்துக்கள் போக தடை வந்துருச்சா? முருக பக்தர்களுக்கு தடை வந்துருச்சா? முஸ்லீம்கள் சுற்றி நின்றுக்கிட்டு இங்கே யாரும் இந்துக்கள் முருகன் மலைக்கு போனீங்கன்னா ஆமா எல்லாரும் தர்காவுக்கு வாங்கன்னு சொன்னாங்களா? எப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு செய்தியை ஆண்டாண்டு காலமாக சமணர் மலையாகவும் முருகர் மலையாகவும் அந்த சிக்கந்தர் தர்கா இருக்கிறதுனால சிக்கந்தர் மலைன்னு அது அழைக்கப்படுது. அந்தந்த மக்கள் போறாங்க. இன்னும் சொல்லப்போனா சிக்கந்தர் தர்காவுக்கு அது அவங்க சொல்லுவாங்களே, அந்த ஓட்டுறது, அந்த தாயத்து வைக்கிறது, பேயை ஓட்டுறது, இந்த மாதிரிலாம் மந்திரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுக்கு யார் தெரியுமா அதிகம் போறா? இந்துக்கள் தான் போறாங்க. என் குழந்தை என்னன்னு தெரியல, மூணு நாளா இருளடிச்சு போய் கிடக்கு, என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்கு, என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னோடனே அவங்க ஏதோ குரான்ல ஓதி சரி செய்யறாங்க. ஆக்சுவலி இஸ்லாத்தின்படி அது தப்பு. அந்த தர்காவுக்கு மந்திரிச்சு விடுங்கன்னு இஸ்லாமியர்கள் யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஏக இறைவனை வணங்கக்கூடியவங்க, இறைவன் ஒருவன் தான் நம்பக்கூடியவங்க, இறைவனுக்கு உருவம் கிடையாது, ஒளி வடிவமானவன் நம்புறவங்க, இறைவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு நம்புறவங்க. அவங்க போயிட்டு தர்கால போய் யாரோ ஒரு மனுஷன்ட்ட போய் என் குழந்தையை சரி செஞ்சுதான்னு கேட்க மாட்டாங்க. பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் அங்கே அந்த நம்பிக்கை உடையவர்கள் கிடையாது. யாரோ ஒரு சாதாரண மனுஷன்ட்டையும் ஒரு மனிதன் இறந்த கல்லறையை போய் வணங்கக்கூடிய கலாச்சாரம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிறது அங்கே இந்துக்களும் போய்கிட்டு இருக்கிறாங்க. முருகன் கோவிலுக்கு அங்கே முஸ்லீம்களும் பர்தா போட்டு போய் அந்த எனக்கு தெரிஞ்ச இந்த காசி விஸ்வநாதர் கோயில் அந்த மீன் இருக்கும், நான்லாம் பலமுறை போயிருக்கேன். பர்தா போட்ட பெண்கள் தான் அதிகம் வருவாங்க அந்த கோவிலுக்கு வந்து அந்த மீனுக்கு வந்து பொறி வாங்கி போட்டு அந்த மீனை ரசிப்பாங்க. ஏன்னா thiruparakundram த்தில் உள்ள முஸ்லீம்கள், பரமலை கள்ளர்கள், அகமுடையர்கள், நாடார்கள் எல்லாருமே அங்கே மாமா மச்சானா தான் பழகிட்டு இருக்காங்க. எத்தனை முறை thiruparakundram த்தில் வந்து உங்களுக்கு கலவரம் வந்திருக்கு, மத கலவரம்? இல்லை தமிழ்நாட்டில் எத்தனை தடவை மத கலவரம் வந்திருக்கு? இவங்களுடைய ஆசையே அதுதான், தமிழ்நாட்டில் மத கலவரமே வரமாட்டேங்குது. காந்தியை கொன் முஸ்லீம் தான் கொன்னார்னு பொய் செய்தி பரப்புன போது கூட பெரியார் மண் இல்லை இல்லை முஸ்லீம் கொல்லலைன்னு சொன்னதுனால இங்க முஸ்லீம் இந்து சண்டைங்கிறதே வராமல் இருந்தது. இவங்க புண்ணியத்துல அந்த மண்டக்காடு கலவரம், போடி மீனாட்சிபுரம்னு சில கலவரங்கள் இவர்களால் தான் இந்து முன்னணி, இந்த ஆர்எஸ்எஸ் தான் அதை தூண்டி விடுவது. இப்போ இவர்கள் திரைப்படம் வாயிலாகவும் வெளிப்படையாக கலவர முயற்சி.
மதுரைங்கிறது முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுகன்னு எல்லா கட்சிக்காரர்களும் மத சாதியை சேர்ந்தவங்களும் இயல்பாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கு அரசியல் செய்வதற்காக thiruparakundram மலையை முஸ்லீம் கைப்பற்றிட்டாங்க, அது சிக்கந்தர் மலையாக்குறாங்கிறாங்க. ஆக்சுவலி அந்த சிக்கந்தர் தர்காவை பாதுகாப்பதே பிரண்மலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர். அவங்க பல ஆயிரம் வருடமா அந்த சிக்கந்தர் மலையை பாதுகாக்கின்ற கூட்டம்னு ஒரு கூட்டம். அந்த பிரமலை கள்ளர் சாதியில அது ஒரு கூட்டமாவே வந்திருக்கு. முருகன் மலையை பாதுகாக்கிறோம், சிக்கந்தர் மலையை பாதுகாக்கிறோம்னு. அந்த கூட்டத்துக்கு பேரே சிக்கந்தியான் கூட்டம். சிக்கந்தியான் கூட்டம்னு பிரமலை கள்ளர் சமுதாயத்துல ஒரு கூட்டமே இருக்கு. அவங்க இதுல ஒச்சாண்டி சாமி, ஒச்சாண்டம்மனை கும்பிட்றவங்க, மூணு சாமியை கும்பிட்றவங்க, கருமாத்தூர் சாமியை கும்பிட்றவங்கிற மாதிரி சிக்கந்தியான் மலையை கும்பிட்றவங்கனே ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய மன்னர்களுக்கும் இஸ்லாமிய தளபதிகளுக்கும் இங்க உள்ள பிரமலை கள்ளர்கள், மறவர்கள், மற்ற இதர இந்து சமுதாயத்தை சேர்ந்த எல்லாரும் மாமா மச்சானா ஒண்ணு மண்ணா வாழ்ந்துருக்கிறான். இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களுடைய உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறதும் இங்க உள்ள சக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதியினுடைய பழக்க வழக்கமும் தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் ஒரு ஒரே மாதிரி இருக்கு. இப்போ எச் ராஜாவினுடைய அக்ரஹாரத்து பழக்கமும் இந்து பறையர் பழக்கமும் ஒன்னா, இந்து நாடார் பழக்கமும் h raja பழக்கமும் ஒன்னா, எல்லாரும் இந்துக்கள் தானே. நீங்க அவங்களுடைய பழக்க வழக்கம் உங்க வீட்டு பழக்க வழக்கம் ஒரே மாதிரி இருக்கா? நீங்க இங்க ஒரு பிரமலை கள்ளர் பழக்க வழக்கமும் ஒரு அக்ரஹாரத்து பழக்க வழக்கமும் ஒரே மாதிரி இருக்கா? ஆனா பிரமலை கள்ளர்கள் முஸ்லிம்கள் மாதிரியே மாறு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த சுன்னத் நிக்கா மாதிரி அவங்க மாறு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த இது கடுகுமணிலாம் பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்களும் அந்த கடுகுமணி மாதிரி தாலி போட்டுக்குவாங்க, முஸ்லீம்களும் தாலி போட்டுக்குவாங்க. பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தங்களுடைய வயசுல தங்க வீட்டுல பெரியவங்களை பார்த்து சியான்னு கூடுவாங்க. சேது படத்துல விக்ரம சொல்லுவாங்க தெரியுமா, சியான்னு. அந்த வார்த்தை அந்த அதுல இருந்து வந்ததுதான். அது பிரமலை கள்ளர் சியான்னு கூடுவாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களை பார்த்தாலும் சியான்னு சொல்லுவாங்க, அம்மத்தாங்குவாங்க, என்னம்மா என்ன அம்மத்தா அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு உறவு முறையோட இந்து முஸ்லீம் உறவுங்கிறது, பிரமலை கள்ளர் முஸ்லீம் உறவுங்கிறது இருக்கு. மதுரை, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, கருமாத்தூர் வரையும், நாமலை புதுக்கோட்டை, மேலே குயில்குடி, கீழே குயில்குடி, வெள்ளச்சாமி நாடார் காலேஜ், அந்த பகுதி எல்லாம் இப்படிதான் மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கான் thiruparakundram வரையும். ஆனா h raja என்ன சொல்றாருன்னா, கிளம்புங்க, முஸ்லீம்கள் கைப்பற்ற போறாங்க, அது சிக்கந்தர் மலையா, நம்ம thiruparakundram மலை இல்லையா, ஐயோ முருகனுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்துன்னு இவங்க கிளம்புறாங்க. முருகன் என்னைக்கு வந்து ஆபத்துனாரு? இந்த நீதிமன்றத்துல இந்த கேஸ் இருக்கு, வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து இந்த கேஸ் நடக்குது. அங்க எப் ஒருபோதும் அப்படி சொன்னதில்லை, இந்த மதத்துக்கு இந்த மலை சொந்தம். மலை எப்படி மதத்துக்கு சொந்தமாகும்? மலைங்கிறது இயற்கை. அங்க கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் போகலாம், கடவுள் ஒருவனே அப்படின்னு சொல்ற அவங்களும் போகலாம், முருகன் கடவுள்னு சொல்றவங்க போகலாம், ஏசப்பான்னு சொல்றவங்க போகலாம். மலைங்கிறது இயற்கை, அது ஒரு கொடை, இயற்கை வளமான பகுதி. அது சமணர் மலை. முருகன் மலை இருப்பதுக்கு முன்னாடி சமண மலை. thiruparakundram, கீழே குயில்குடியெல்லாம் சமணர்கள் வாழ்ந்த இந்த சமண குகைகள் இருக்கு. அப்ப அது சமணர் மலை, முருகன் மலையை எடுங்கன்னு சொன்னா என்ன ஆகுறது? அப்ப இயல்பான இயற்கையா அமைந்த விஷயத்தை கூட ஏன் சாமி இடம், ஓ சாமி இடம், ஏன் மதத்துக்காரன் ஓ மதத்துக்காரன்னு இவர்கள் வேண்டுமென்றே ஒரு பிரிவினைவாதத்தையும் வெறுப்பு அரசியலும் தூண்டுகிறார்கள். இப்போ இந்த kandhan malai டீசரை பார்க்கும்போதே எனக்கு வந்து, அதாவது இது எவ்வளவு தப்பு பாருங்க. இந்தி நான் படம் எடுக்கட்டும், அந்த படம் ஓடுதோ ஓடலைங்கிறது செகண்டரிங்க.
எப்படி இந்த ஒரு இந்த நாடு மதச்சார்பற்ற நாட்டுல வெளிப்படையா முஸ்லிம்கள் மயிரை புடுங்க முடியாதுன்னு ஒரு டயலாக் வச்சிருக்காரு. உன் kandhan malai மட்டும் இல்ல, இதை கூட புடுங்க முடியாது. kandhan மலைங்கிறது அந்த மா அப்படின்னு போட்டு அவர் அந்த வார்த்தை பயன்படுத்துறாரு, டீசர்ல வைக்கிறாங்க. அப்ப இந்த டீசரை பார்க்குற ஒரு சராசரி ஒரு பிசி எஸ்சி இந்து, ஓ நம்மளாம் இந்து போல, முஸ்லீம்கள் நமக்கு எதிரி போலங்கிற ஒரு உணர்வு வரும்ல. நேற்று வரையும் தாயா பிள்ளையா பழகணும், இந்த மாதிரி உணர்வை ஊட்டுறதுதான் அவங்களுடைய வெற்றி. பத்து பேருக்கு இந்த பாய்சன் போனாலும் ஆபத்து இல்லைங்க சமூக சமுதாயத்துல. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு லேடி அவங்க ஒரு அதாவது அவங்க ஒரு ஒரு சாதாரண பெண்மணி மாதிரி இருக்கிறாங்க, ஒரு இன்னசென்ட்டாக பேசுகிறாங்க, நாங்களாம் அடங்க மறுப்போம், நாங்கள் தட்டி கேளுங்க எங்கள் தலைவர் சொல்லியிருக்காங்கன்னா, ஓ அடங்க மறு அத்துமீறி அந்த குரூப்பா நீ அப்படின்னு கிண்டலாக கேட்டு சிரிக்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் பின்னால் திரண்டிருக்கக்கூடிய பெண்கள், அந்த எளிய மக்கள், அவர்களுடைய தோற்றம், அவங்களுடைய பேச்சு பாணியை கிண்டல் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அடங்க மறு அத்துமீறுனா, இத்தனை ஆண்டு காலமா உன்னை பொது கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, நீ பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடாது, நீ இந்த தெரு வழியா நடக்கக்கூடாது, நீங்க எல்லாம் செருப்பு போடக்கூடாதுங்கிற அந்த சனாதன புத்தி, சனாதன ப பழக்க வழக்கம், இதை எதிர்த்து சொன்ன வார்த்தை தான் அது. தனி மனிதர்களை எதிர்த்து சொன்னதில்லை. இந்த தத் நீங்க உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த பொது புத்தி, சாதிய புத்தியை எதிர்த்து இதற்கு அடங்க மறுக்க முடியாது. நம்ம எல்லாரும் சமம், நம்ம எல்லாரும் மனிதர்கள். அவன் மீச வச்சா நீ மீச வை, நீ மீச முறுக்குனா நீ மீச முறுக்கு. இந்த இடத்துல மீசை முறுக்குறதுல ஆம்பளைத்தனம்னு பார்க்கக்கூடாது. மீசை முறுக் முறுக்க அனுமதி மறுக்கப்பட்டவர்கள், செருப்பு போட அனுமதி மறுக்கப்பட்டவர்கள், கோவிலுக்குள் அனுமதி மறுக்கப்பட்டவர்கள், அவங்க விம் வாமையா நாங்க செய்வோம் ஏன்னு செய்யறது. ஸோ அடங்க மறு அத்து மறுங்கிறது இந்த இடத்துல வந்து யாரையும் போய் அடிங்கிற அர்த்தம் கிடையாது. என்னைய வந்து மறுத்தேன்னா இதை நான் செய்வேன், ஏன்னா உனக்குள்ள அதே உரிமை எனக்கு உண்டுன்னு கேட்டது. ஸோ இது இப்போ ஐடியாலஜிக்கலாக அந்த அமைப்பு, அந்த தத்துவம்லாம் அவர் அடுத்த கட்டத்துக்கு போறாரு. தமிழ் தேசியம், சாதி ஒழிப்பு, ஈழ விடுதலை, பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்வதுன்னு போயிருக்காரு. இப்போ எச் ராஜாவுக்கு பிரச்சனை என்னன்னா, திருமாவளவன் தலித் அரசியல் மட்டும் பேசினா கூட பரவாயில்ல, அதை இந்துத்துவ அரசியலோட சேர்த்து பேசணும், பெரியார் எதிர்ப்பு அரசியல் பேசணும், திராவிடத்தை அழியணும்னு பேசணும். ஆனா திருமாவளவன் என்ன பேசுறாரு? பெரியார் தான் என் தலைவருங்கிறாரு, தமிழ் தேசியம் தான் என்னுடைய அரசியலுங்கிறாரு, ஈழ அரசியலை கைவிட முடியாதுங்கிறாரு, சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியமும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்ததுங்கிறாரு. அதற்கு தந்தை பெரியாரை படித்தால்தான் அந்த சாதி ஒழிந்த தமிழ் தேசியம் கை கைக்கு வருங்கிறார். அப்ப எச் ராஜாக்கு எல்லாமே எதிரானது. தமிழ் தேசியமா ஐயோ, ஈழ அரசியலா ஐயோ, சாதி ஒழியணுமா ஐயோ, எனது பெரியாரா ஐயோ, எல்லாமே அவரை பதற வைக்குது. எந்த அளவுக்கு தமிழ்நாடும் தமிழர் அரசியலும் அவரை பதற வைத்திருந்தால் இப்படி வந்து மயிரை கூட புடுங்க முடியாதுன்னு முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு கலவரத்தை தூண்டுவதுமாக ஒரு படத்தை எடுத்திருக்கிறார். டீசரே இவ்வளவு மோசமா இருக்கு. நான் கேட்பது, இந்த மாதிரி ஒரு பார்ப்பன சாதி ஆதிக்கத்தை விமர்சிச்சு ஒரு படம் வந்தால் அந்த படம் வெளியிடக்கூடும், அந்த டீசர் கூட வெளியே வராது. ஆனா இவர்கள் வெளிப்படையாக வெறுப்பு அரசியலை பேசி இப்படி படத்தெல்லாம் விடுறாங்க. அந்நியன் படத்து இது முதல்வன் படத்துல ஃபோன் பண்ணி அந்த அம்மா ஒரு லேடி சொல்லும், சார் நாங்கள் லேடிஸ் கா காலேஜ் பக்கத்துல இருந்து பேசுறோம் சார், இந்த குப்பத்துல இருக்க பொறுக்கி பசங்களாம் சேர்ந்து எங்களை ஈவ்டீசிங் பண்றாங்க சார் அந்த பொண்ணு சொல்லுது. அப்புறம் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சியில ஒரு பூணல் போட்டவர் வந்து, சார் இந்த சமூக விரோதிகளா குண்டு வைக்க போறா சார், காப்பாத்துங்க சார் இந்த நாட்டை எப்படியாது அப்படின்னு வைக்கிறார். அப்ப பூணல் போட்டவன் நாட்டை காப்பாத்துவாரு, குப்பத்து பசங்க பொம்பளை பிள்ளையை கிண்டல் பண்ணுவான். இந்த சைக்காலஜி, இந்த பொது புத்தியை விதைச்சதுதான் சங்கர் சுஜாதாவுடைய வெற்றி. அதுதான் h raja. அடங்கமறு அத்துமருங்கிற குரூப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா சிரிக்கிறாரு பாருங்க. அந்த மனநிலை, முஸ்லீம்களால் எங்களை மயிறு கூட புடுங்க முடியாதுன்னு இப்படி செஞ்சு காமிக்கிறாரு பாருங்க. இது இந்த வெறுப்பு அரசியல். இதைத்தான் ஊடகங்கள் மூலமாக, சினிமாக்கள் மூலமாக இவங்க பதி விதைக்க விரும்புறாங்க. பாலச்சந்தர், விசு போன்றவர்களுடைய படங்கள்ல மறைமுகமா இருக்கும். முஸ்லீம் எதிர்ப்பு இருக்கும், தலித் எதிர்ப்பு இருக்கும், இடஒதுக்கீடு எதிர்ப்பு இருக்கும், பெரியார் எதிர்ப்பு இருக்கும், திராவிட இயக்கத்தை கிண்டல் பண்ற தன்மை இருக்கும், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் பாலச்சந்தர் தெளிவா செய்வார். விசு, பாலச்சந்தர்லாம் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா h raja போன்றவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் அதை ஓப்பனாவே செய்வோமே, நம்ம ஓப்பனாவே செய்வோம், இவங்களுக்கு நம்ம எதிரிங்கிறத ஓப்பனாவே செய்வோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த படத்தின் டீசர் இருக்கு. இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, தமிழ், தமிழர், தமிழ்நாடு, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, இடஒதுக்கீடு, எல்லோரும் மனிதர்கள், சமத்துவம், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இது போன்ற விஷயங்களை நாம் மக்களிடம் திரும்ப திரும்ப பரப்பிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வலதுசாரிகளும் வெறுப்பு அரசியலை விதைப்பவர்களும் ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதி அரசியல் பேசுறவங்க இப்போ ஓடுகின்ற ஓட்டம் பத்தாது அப்படிங்கிறதை உணர்த்துவதுதான் இந்த kandhan malai எச் ராஜாவினுடைய டீசராக இருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.